வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ கோபத்தின் உச்சத்தில் விஜய் சேதுபதி அவர்கள். இவன் ஏன் கோவப்பட்டிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும், நேற்று நடந்த சம்பவங்களின் அடிப்படையில். ஸோ முத்துவின் அழுகுனி ஆட்டம் அதுதான் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக போகிறது. நேற்று வரைக்கும் வந்து அந்த கேள்வி கேட்பாரா இந்த கேள்வி கேட்பாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல தான் நம்ம எல்லாரும் இருந்திருப்போம். பட் நேற்று நடந்த அந்த கேப்டன்சி டாஸ்க் வந்து எல்லாத்தையுமே திருப்பி போட்டுருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பேசப்படும் பொருளாகும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த அடிப்படையில தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் அது கோவப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நாங்கெல்லாம் வந்து பார்த்து விளையாடுங்க பார்த்து விளையாடுங்க நாங்கள் எத்தனை தடவை சொல்றது, நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு ஆட போறீங்க அப்படின்னா, நீங்க நினைக்கிறவங்க தான் கேப்டனா வரணும் அப்படின்னா இதோட அடிப்படை என்ன இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. முத்துக்குமார்.